Tambaram அடுத்த வெங்கம்பாக்கத்தில் பெருமாள் கராத்தே அகாடமியில் மாணவர்களுக்கு கோடைகால சிறப்பு கராத்தே பயிற்சி முகாம் நடத்தப்பட்டது. இந்த பயிற்சி முகாமில் சுமார் இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்களுக்கு பல்வேறு சிறப்பு பயிற்சிகள் வழங்கப்பட்டன. குறிப்பாக மலை ஏறுதல், கடல் தண்ணீர் பயிற்சி, வயக்காட்டு சகதியில் கிக்ஸ் பயிற்சி என பல வகையான பயிற்சிகள் அளிக்கப்பட்டது. காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தின் சார்பாக கலந்து கொண்ட மாணவர்களுக்கு பயிற்சியாளர்கள் அல்தாம் ஆலம், பெருமாள் ஆகியோர் சுமார் ஏழு நாட்களாக கடும் பயிற்சி அளித்தனர். அதனைத் தொடர்ந்து பயிற்சி அளிக்கப்பட்ட மாணவ மாணவிகளுக்கு கைகளால் செங்கல் ஓடு உடைத்தல் உள்ளிட்ட தேர்வு மற்றும் எழுத்து தேர்வும் நடத்தப்பட்டது. இதில் தேர்வடைந்த மாணவர்கள் பிளாக் பெல்ட் பெற்றுள்ளனர். அதனைத் தொடர்ந்து மூத்த கராத்தே பயிற்சியாளர் ரென்சி பி பெருமாள் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பிளாக் பெல்ட் வழங்கி கௌரவித்தார். கோடை காலத்தில் தற்காப்பு கலையை கற்றது, சான்றிதழ் பெற்றது பெரும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும் மாணவர்கள் தெரிவித்தனர்.
வந்து எம் யஷ்வந்த். நாங்கள் வந்து எங்கள் குரூப்போட பிளாக் பெல்ட் ட்ரைனிங்காக இங்கே வந்திருக்கோம். நாங்கள் வந்து ஒரு ஆறு வருஷமாக வந்து எல்லா ட்ரைனிங்கும் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து ரீசெண்டாக பிளாக் பெல்ட் போகிறதுக்காக பெருமாள் மாஸ்டர், அதாவது மெயின் மாஸ்டர், எங்களுக்கு வந்து சீஃப் மாஸ்டர், அவங்க நாங்கள் ரென்ஷின்னு கூப்பிடுவோம். அவர்கிட்ட வந்து நாங்கள் ட்ரைனிங் எடுத்துகிட்ருக்கோம். அவர் எப்படின்னா ஒரு நாங்கள் மொத்தம் நாலு நாள் ட்ரைனிங் எடுப்போம். முதல் நாள் அன்றைக்கி வந்து நாங்கள் வந்து வந்தது கொஞ்சம் லேட்டாக தான் வந்துட்டோம். ஆனாலும் வார்னிங் வாங்கிட்டு பயங்கரமாக ட்ரைனிங் பண்ணோம். ஃபஸ்ட்டு நாளே இந்த வாழை மரத்தை வெட்டி அதை வந்து முதுகில் ஒரு முப்பது கிலோ இருக்கும், அது முதுகில் சுமந்துட்டு போகிறது. அப்புறம் அதை வச்சு ஒரு ஒரு மனுஷனை வந்து நம்மக்கிட்டேருந்து தப்பிக்கிறதுக்கு எப்படி தாக்குவோமோ அந்த மாதிரிலாம் தாக்கி ப்ராக்டிஸ் பண்ணோம். ரெண்டாவது நாள் ஒரு ஆர்ச் மாதிரி ஒரு இடம் இருந்தது, பெரிய இடம். அங்கே வந்து மொத்தம் ஒரு பதிமூணு கிலோமீட்டர் பதிமூணு கிலோமீட்டர் ஃபுல்லாக ரன்னிங் ஓடிட்டு அங்கே வந்து இந்த வயலில் வந்து இருக்கிற அந்த சேற்று மண், நட போகிற மண்ணில் வந்து நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணோம். அதில் வந்து எங்களுக்கு வந்து எங்கள் மாஸ்டர் தான் வந்து எப்படி நிற்கணும், எப்படி பேலன்ஸ் பண்ணணுன்னாங்க. அதை வந்து நாங்கள் பண்ணிவிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு ட்ரைனிங் எடுத்துகிட்டு இங்கே வந்து பண்ணும்போது எங்களுக்கு ஒரு விஷயம் மாஸ்டர் சொன்னது புரிஞ்சுது. அதாவது ஃபஸ்ட்டு அதில் பண்ணும்போதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அந்த மண்ணில் நம்ம பழகிட்ட உடனே இந்த இடத்துல பண்ணால் ரொம்ப ஈஸியாக இருந்தது. மூணாவது நாள் ட்ரைனிங் வந்து பல்லாவரத்தில் இருக்க ஒரு மலைக்கு தான் நாங்கள் போனோம். அங்கே போகும்போதே வந்து ஏறுறது வந்து அங்கே தான் மிலிட்ரி நிறைய பேர் ட்ரைனிங் எடுத்தாங்க. நாங்கள் ஏறுறது ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறினோம். அங்கே போயிட்டு பயங்கரமாக ட்ரைனிங் பண்ணிவிட்டு எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு கட்டா, அதாவது இமேஜினேஷன் ஃபைட்னு சொல்லுவாங்க கட்டானா, அதை வந்து நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணோம், சீனியர் கட்டாஸ். அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நாங்கள் நெக்ஸ்ட்டு எங்களோட க்யூசின்னு சொல்லுவாங்க, அவர் வந்து கிராண்ட் மாஸ்டர், இந்தியாவில் அவருக்கு நிறைய பேருக்கு தெரியும். அவர் பேர் அல்தாஃப் அலாம். அவர் வந்து எங்களுக்கு மாஸ்டர். அவரோட டோஜோ, அவரோட ட்ரைனிங் ப்ளேஸில் போயிட்டு நாங்கள் அவர் முன்னாடி எக்ஸாம் நடந்தது, ஃபிசிக்கல் எக்ஸாம், மே தியரிக்கல் எக்ஸாம். அதனால் ஃபிசிக்கல் எக்ஸாமில் வந்து நாங்கள் வந்து நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ண கட்டாஸை போட்டு காமிக்கிறோம். யார் பர்ஃபெக்டாக பண்ணுறாங்க, மிஸ்டேக் இல்லாமல் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து பாஸ், அதில் பாஸ் ஆகும். அப்புறம் மொத்தமாக டோட்டலாக ஃபிஃப்டி கொஷின்ஸ் வந்து இருக்கும். அந்த கொஷின்ஸில் வந்து ஃபார்ட்டி ஃபைவ்க்கு மேலே எடுக்கிறவங்கள வந்து பாஸ் பண்ணுவாங்க. அதை முடிச்சுட்டு லாஸ்ட்டு டே வந்து நாங்கள் வந்து காலையில் கோவளம் பீச் இருக்கும், அங்கே வந்து நாங்கள் போயிட்டோம். அங்கே வந்து டெய்லியும் காலையில் ரன்னிங் ஓடிட்டு அப்புறம் எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு கட்டாஸ் வந்து இந்த அலையில் அலை அடிக்கிற இடத்துல வந்து நாங்கள் கட்டாஸ் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுவோம். இது எங்களுக்கு எதுக்காக உதவி பண்ணுச்சுன்னா பேலன்ஸ்க்காக. இப்போ அலையில் வந்து அலை நம்ம மேலே அடிக்கும் போது அதுலேருந்து தவறாமல் அதில் அப்படியே நின்றுக்கிட்டு நாங்கள் கட்டா போட்டோம். அது கஷ்டமாக இருந்தது, ஆனால் நாங்கள் கஷ்டத்தை தாங்கிட்டு தான் பண்ணோம். அப்போ இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து எங்களோட மாஸ்டர்ஸ் தான். பிரசாந்த் மாஸ்டர், சிவா மாஸ்டர், அப்புறம் பெருமாள் மாஸ்டர். அவங்களுக்கு நாங்கள் thanks சொல்லிக்கிறோம். நாங்கள் கடைசியில் ரொம்ப கஷ்டப்பட்டு எங்களோட பிளாக் பெல்ட்டை நாங்கள் அச்சீவ் பண்ணிட்டோம். Thank you.
அவன் சின்ன இருக்கு.
சென்டர் அதை போடுறா.
எது?
இதுதான்டா ஒயரு.
நீ முதல்ல சொல்ல வேண்டியது, அதை விட அதுக்கேற்ற முதல்ல அடுத்த போட்டலாம்ல. ஆறு மாதம் போடுற.
பாப்பா வந்து
என் பேர் ஜிகே சந்தனா. நான் இங்கே வந்து ஆறு வருஷ ஆறு வருஷமாக இங்கே கராத்தே கிளாஸில் இருந்திருக்கேன். இது வந்து புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு எங்களுக்கு. ஃபஸ்ட் டே வந்து நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணி தான் பண்ணோம். ஆனாலும் எங்களுக்கு கஷ்டமாக தான் இருந்துச்சு ஃபஸ்ட் டேனால். அப்புறமா செகண்ட் டே வந்து நாங்கள் இங்கே ஒரு பெரிய ஃப்ளாட்டில் வந்து ஓடினோம். ஒரு டுவெல் கிலோமீட்டர் அந்த மாதிரி ஓடிட்டு அப்புறமா வயலில் வந்து எக்ஸசைஸ் பண்ணோம். அங்கே ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு, ஆனால் கஷ்டமாகவும் இருந்துச்சு. அப்புறமா தேர்ட் டே வந்து நாங்கள் மலை ஏறுனோம். மலை ஏறுறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறமா அங்கே இருக்க வியூவில் வெயிலில் நாங்கள் கட்டாலாம் பண்ணோம். அதை கற்றுக்கிட்டு நாங்கள் வந்து ஃபோர்த்து டே நாங்கள் மார்னிங் இங்கே பீச்சுக்கு வந்தோம். பீச்சில் ரொம்ப கஷ்டப்பட்டு ப்ராக்டிஸ்லாம் பண்ணோம். அதெல்லாம் சேர்த்து தான் இன்றைக்கி வந்து பிளாக் பெல்ட் வாங்குற மாதிரி ஒரு நிலமையில இருக்கோம். இதுக்கெல்லாம் காரணம் வந்து சிவா மாஸ்டர், பெருமாள் மாஸ்டர், அவங்க எல்லாருமே. அவ்வளோ தான்.
உங்கள் பேர் பேர் சொல்லிடுங்க.
ஜிகே சந்தனா.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜிஎஸ்டி ஆன்லைன் மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.